சூப்பர் ஸ்டார் Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இணையதளத்தில் வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. தளபதி விஜயை வந்து ஓரம் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து நான் தாண்டா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வந்து சூப்பர் ஸ்டார் பயங்கரமாக வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் அவர்களோட உடல்நிலையை பற்றி வந்து சில அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அவருங்க உடல்நிலை எப்படி இருக்குது, மீண்டும் வந்து அவர் எப்போ வீடு திரும்புவார் அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் Rajinikanth ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஸோ அவரோட வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக லைக்கா நிறுவனம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ இதுக்கு நடுவில் தான் பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் செய்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இப்போ வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து மீண்டும் வந்து வளம் நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர்லேருந்து தளபதி விஜய் வரைக்குமே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இறங்க தெரிவித்திருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்விட்டர் பேஜில் வந்து தன்னோட ட்வீட்டை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வேட்டையன் ட்ரைலர் வந்து வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைலர் வந்து ஒரு பேன் இண்டியா ட்ரைலராக ரிலீஸ் ரிலீஸ் ஆக போகிறது. ஒரு ப்ரொமோஷன் வைஸும் இந்த திரைப்படத்துக்கு பயங்கரமாக வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி தான் வந்து இந்த ஒரு ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த ஒரு ட்ரைலருக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு ஜெயிலர் திரைப்படம் ஒரு பயங்கரமான வெற்றி வந்து அடைந்தது. அது வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து மீண்டும் வந்து ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. அதுவே வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் மீது எதிர்பார்ப்பு வந்து இப்போ வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் மிகப்பெரிய சாதனை வந்து படைக்க போகிறது. ஏன்னா வந்து நாளைக்கு கோ திரைப்படத்தோட நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு வந்து தளபதி அறுபத்தொம்போதோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து இந்தியா அளவில் நம்பர் ஒன் இடத்துல வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. ட்ரைலரே வந்து ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ளே வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஹேஷ்டேக் வந்து நம்பர் ஒன் இடத்துலையும் நம்பர் இரண்டாவது இடத்துல வந்து தளபதி அறுபத்தொம்போதும் அதுக்கப்புறமா ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து மூன்றாவது இடத்துலையும் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. இன்னைக்கு வந்து நிறைய அப்டேட் வந்து வருகிறது. அதே அஞ்சு மணிக்கு முக்கியமாக தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்திலிருந்து சில முக்கியமான அப்டேட் வந்து இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலரும் வந்து ரிலீஸ் ஆகுது. என்னதான் வந்து தளபதி அறுபத்தொம்போது அப்டேட்டே வந்தாலும் வேட்டையன் ட்ரைலர் தான் கெட்டு அப்படின்னு சொல்லி இந்தியா அளவில் நம்பர் ஒன் இடத்துல வந்து வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ஒரு லட்சம் ட்வீட் வந்து தாண்டி பயங்கரமாக வந்து போய்கொண்டு இருக்குது. ரஜினிகாந்த் ப்ரே ஃபார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்மையாக வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போய்கொண்டு இருக்குது. இதில் மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க, நான் தாண்டா இங்கே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ரஜினிகாந்த் அவர்களோட உடல்நிலை வந்து எப்படி இருக்குது, மீண்டும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் எப்போ வந்து வீடு திரும்புவாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நேற்று வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஹார்ட்டில் வந்து சர்ஜரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆஞ்சியோ சர்ஜரி வந்து ஹார்ட்டில் வந்து பண்ணப்பட்டிருக்கு. ஸோ வந்து அவர் வந்து இப்போ வந்து நலமுடன் இருக்காங்க. ஸோ நார்மல் வார்டுக்கு வந்து திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து இன்னும் வந்து ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்குள்ள, அதாவது அஞ்சாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதிக்குள்ளே வந்து மீண்டும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வீடு திரும்பி வீட்டில் வந்து கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டும் வந்து சென்னையில் வந்து அவர் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அஞ்சாம் தேதியிலிருந்து ரஜினிகாந்த் இல்லாத காட்சிகள் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஷூட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அக்டோபர் பதினேழாம் தேதி ரஜினிகாந்த் அவர்கள் மீண்டும் வந்து ஷூட்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஷூட்டிங் வந்து அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிக்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் வேட்டையன் கொண்டாட்டம் அந்த மாதிரி பயங்கரமாக இருக்க போகிறது. ஸோ யாரெல்லாம் வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலருக்கு வெயிட் பண்ணுறீங்க, ட்ரைலர் எப்படிலாம் இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம்.
சூப்பர் ஸ்டார் Rajinikanth
இணையதளத்தில் வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. தளபதி விஜயை வந்து ஓரம் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து நான் தாண்டா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வந்து சூப்பர் ஸ்டார் பயங்கரமாக வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் அவர்களோட உடல்நிலையை பற்றி வந்து சில அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அவருங்க உடல்நிலை எப்படி இருக்குது, மீண்டும் வந்து அவர் எப்போ வீடு திரும்புவார் அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஸோ அவரோட வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக லைக்கா நிறுவனம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ இதுக்கு நடுவில் தான் பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் செய்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இப்போ வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து மீண்டும் வந்து வளம் நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர்லேருந்து தளபதி விஜய் வரைக்குமே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இறங்க தெரிவித்திருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்விட்டர் பேஜில் வந்து தன்னோட ட்வீட்டை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வேட்டையன் ட்ரைலர் வந்து வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைலர் வந்து ஒரு பேன் இண்டியா ட்ரைலராக ரிலீஸ் ரிலீஸ் ஆக போகிறது. ஒரு ப்ரொமோஷன் வைஸும் இந்த திரைப்படத்துக்கு பயங்கரமாக வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி தான் வந்து இந்த ஒரு ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த ஒரு ட்ரைலருக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு ஜெயிலர் திரைப்படம் ஒரு பயங்கரமான வெற்றி வந்து அடைந்தது. அது வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து மீண்டும் வந்து ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. அதுவே வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் மீது எதிர்பார்ப்பு வந்து இப்போ வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் மிகப்பெரிய சாதனை வந்து படைக்க போகிறது. ஏன்னா வந்து நாளைக்கு கோ திரைப்படத்தோட நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு வந்து தளபதி அறுபத்தொம்போதோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து இந்தியா அளவில் நம்பர் ஒன் இடத்துல வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. ட்ரைலரே வந்து ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ளே வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஹேஷ்டேக் வந்து நம்பர் ஒன் இடத்துலையும் நம்பர் இரண்டாவது இடத்துல வந்து தளபதி அறுபத்தொம்போதும் அதுக்கப்புறமா ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து மூன்றாவது இடத்துலையும் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய அப்டேட் வந்து வருகிறது. அதே அஞ்சு மணிக்கு முக்கியமாக தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்திலிருந்து சில முக்கியமான அப்டேட் வந்து இன்றைக்கி ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலரும் வந்து ரிலீஸ் ஆகுது. என்னதான் வந்து தளபதி அறுபத்தொம்போது அப்டேட்டே வந்தாலும் வேட்டையன் ட்ரைலர் தான் கெட்டு அப்படின்னு சொல்லி இந்தியா அளவில் நம்பர் ஒன் இடத்துல வந்து வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ஒரு லட்சம் ட்வீட் வந்து தாண்டி பயங்கரமாக அது போய்கொண்டு இருக்குது. ரஜினிகாந்த் ப்ரே ஃபார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்மையாக வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போய்கொண்டு இருக்குது. இதில் மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க, நான் தாண்டா இங்கே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ரஜினிகாந்த் அவர்களோட உடல்நிலை வந்து எப்படி இருக்குது, மீண்டும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் எப்போ வந்து வீடு திரும்புவாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நேற்று வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஹார்ட்டில் வந்து சர்ஜரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆஞ்சியோ சர்ஜரி வந்து ஹார்ட்டில் வந்து பண்ணப்பட்டிருக்கு. ஸோ வந்து அவர் வந்து இப்போ வந்து நலமுடன் இருக்காங்க. ஸோ நார்மல் வார்டுக்கு வந்து திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து இன்னும் வந்து ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்குள்ள, அதாவது அஞ்சாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதிக்குள்ளே வந்து மீண்டும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வீடு திரும்பி வீட்டில் வந்து கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டும் வந்து சென்னையில் வந்து அவர் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அஞ்சாம் தேதியிலிருந்து ரஜினிகாந்த் இல்லாத காட்சிகள் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஷூட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அக்டோபர் பதினேழாம் தேதி ரஜினிகாந்த் அவர்கள் மீண்டும் வந்து ஷூட்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஷூட்டிங் வந்து அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிக்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் வேட்டையன் கொண்டாட்டம் அந்த மாதிரி பயங்கரமாக இருக்க போகிறது. ஸோ யாரெல்லாம் வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலருக்கு வெயிட் பண்ணுறீங்க, ட்ரைலர் எப்படிலாம் இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்.